அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து சங்ககிரி செல்லும் வழியில் காளிப்பட்டி பிரிவு ரோடு வைகுந்தம் பஸ் ஸ்டாப்பிலிருந்து மிக அருகாமையில் விஐபி சிட்டி வீட்டுமனை பிரிவில் 4ஆம் நம்பர் வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்கின்றது. 25க்கு 40, 1000 சதுரடி, அற்புதமான இடம். ஒரு சதுரடியின் விலை 500 ரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீட்டுமனை தெற்கு திசை. இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.